பல்துறை பல்லடுக்கு அறிவு வித்தகர் ஸ்டீஃபன் ஹாக்கின் கழுத்துக்கு கீழே எந்த செயல்பாடும் இல்லாமல் எல்லா உணர்வுகளையும் இழந்து சக்கர நாற்காலியிலேயே தனது உடல் உணர்வு மூளை நகர்வுகளை அனுபவித்து சுவாசித்து வாழ்ந்தவர். அறுபத்தி ஐந்து வயதான அந்த மேதையிடம் கேட்டார்கள், உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? தொலைக்காட்சி நிருபரின் இந்த கேள்விக்கு அவர் மிகவும் மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இருக்கிறது என்ற பதிலோடு இந்த மந்திர வாக்கியத்தையும் புன்னகையோடு இந்த உலகத்திற்கு பகிர்ந்து கொண்டார். எதை இழந்தீர்கள் என்பது முக்கியமில்லை, எது மிச்சம் இருக்கிறது என்பதே முக்கியம். ஆஹா, இப்படி ஒரு மந்திர வாக்கியமா? திரும்ப சொல்றேன், ஆழமா கேட்டுக்கங்க. பல்துறை பல்லடுக்கு அறிவு வித்தகர் ஸ்டீஃபன் ஹாக்கின் கழுத்துக்கு கீழே எந்த செயல்பாடும் இல்லாமல் எல்லா உணர்வுகளையும் இழந்து சக்கர நாற்காலியிலேயே தனது உடல் உணர்வு மூளை நகர்வுகளை எல்லாம் அனுபவித்து சுவாசித்து வாழ்ந்து கொண்டிருந்தவர். அறுபத்தி ஐந்து வயதான அந்த மேதையிடம் கேட்டார்கள், உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? தொலைக்காட்சிக்கு அவர் சொன்ன பதில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது, நிறைவாக இருக்கிறது. இந்த பதிலோடு இந்த மந்திர வாக்கியத்தையும் புன்னகையோடு உலகத்திற்கு அவர் பகிர்ந்து கொண்டார். எதை இழந்தீர்கள் என்பது முக்கியமில்லை, எது மிச்சம் இருக்கிறது என்பதே முக்கியம். இல்லாததில் இன்பத்தை தேடுவதை விட இருப்பதில் இறைவனையே தேடுவதுதான் இகபரத்தின் விவேக தேடல் ஞானம். நிறைய சாதிக்க எல்லாவற்றையும் நீ இழக்க வேண்டும். இழக்க தயாரா? இது சே குவேரா. நீ விண்ணை தொட வேண்டும் என்றால் உன் வியர்வை மண்ணை தொட வேண்டும். இது வைரமுத்துவின் வைர வரிகள். ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது. போர்க்களம் நீ புகும்போது முள் தைப்பது கால் அறியாது. காற்றுக்கு காற்றுக்கு ஓய்வென்பது ஏது ஏது? ஆம் நண்பா, வாழ்க்கை என்பது பயணம், பயணித்துக் கொண்டே இரு. நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இரு. இன்பம் வந்தால் ரசித்துக் கொண்டே போ, துன்பம் வந்தால் சகித்துக் கொண்டே போ. தேங்கினால் துயரம், வாடினால் வருத்தம், ஓடுவதே பொருத்தம். ஓடு ஓடு சிற்றோடையாக, ஆறாக, நதியாக, வளைந்து நெளிந்து நெளிந்து ஓடு ஓடு விண்ணை தொடும் வரை.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். அதோட இன்னைக்கு நம்ம